அன்னை தமிழ் காக்க இந்தி திணிப்பை எதிர்த்து களம் கண்ட மொழிப்போர் தியாகிகள் நடராஜன் தாளமுத்து நினைவிடத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் காலையில் வீர வணக்கம் செலுத்தி மாலையில் காஞ்சியில் வீர வணக்க பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். தலைவரோடு இளம் தலைவர் அவர்களும் கழக மூத்த முன்னோடிகளும் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் வீர வணக்கம் நாள் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார்கள். கழக மாணவர் அணி தோழர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவோம். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வெல்லும், தீ பரவட்டும்.
மோடி அவர்கள் தமிழகம் வர்றதுக்கு முன்னால திருவனந்தபுரம் போயிருந்தார் கேரளத்துக்கு. ஏற்கனவே அமித்ஷா அவர்களும் அங்கே போய் பேசியிருந்தார். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இஸ்லாமிய அமைப்பு, முகமது இஸ்லாமிக், இந்த இஸ்லாமிய அமைப்புகளை திட்டமிட்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க இஸ்லாமிய தீவிரவாதம் நிலை கொண்டிருக்கு, அதனுடைய பரிசீலனை கேந்திரமாக கேரளம் உருவாகி இருக்கு. எல்டிஎஃப்பும் யூடிஎஃப்பும் தொடர்ந்து ஓட்டுக்காக இவர்களை ஆதரிக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை தொடர்ந்து வலிமையாக வைக்கிறாங்க. குஜராத் மாதிரி கேரளம் மாறணும், முன்னேறணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. குஜராத்தில் ஒரு நகரத்தினுடைய வளர்ச்சியிலிருந்தால் குஜராத்தினுடைய வளர்ச்சி ஆரம்பிச்சது, திருவனந்தபுரத்தை நாங்கள் அப்படி மாற்றி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா மலப்புரம் மாவட்டம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்துல இப்ப மகாமக மேளா நடந்துட்டு இருக்கு. வட மாநிலங்களிலிருந்து சன்னியாசிகள், அகோரிகள், நிர்வாண சாமியார்கள் எல்லாம் ஊர்ல சுத்திட்டு இருக்கிறாங்க. இது எப்படி எதை உணர்த்துது தோழர்?
இல்லை, நீங்கள் முதல்ல குஜராத் மாடலுக்கு வரேன், ஏன் இங்கே பேச வேண்டியதானே? மதுராந்தகத்தில் வந்து ஏன் குஜராத் மாடல் பெட்டர் அப்படின்னு பேச வேண்டியதானே? ஏன் வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாடு வந்து இலக்கியத்தில் வளர்ந்திருக்கிறது, தொழில்நுட்பத்தில் வளர்ந்திருக்கிறது, விஞ்ஞானத்தில் வளர்ந்திருக்கிறது, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு உதவும் தானே நீங்கள் பேசுகிறீங்க. உங்கள் குஜராத் மாடல் அசிங்கப்பட்டு போச்சுல்ல. அதானிக்கு ஒரு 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 மீட்டர் நிலத்தை, ஒரு சதுர மீட்டர் நிலத்தை ஒரு ரூபாய்க்கும் டோரன் பவனுக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கும் கொடுத்த உங்கள் மாடல் சந்தி சிரிச்சு தான் நிற்கிது.
ஒரு ரூபாய்.
இப்போ நாலு நாளைக்கு முன்னால் இருபத்தோரு கோடிக்கு ஒரு வாட்டர் டேங்க் கட்டியிருக்காங்க. பதினஞ்சு மீட்டர் உயரம், பதினோரு லட்சம் லிட்டர் தண்ணி பிடிக்கும். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே இடிஞ்சு விழுந்துடுச்சே. குஜராத்தில் எத்தனை பாலங்கள் கட்டி கொண்டு இருக்கும்போதே விழுந்துச்சு. அந்த அது பேர் என்ன, மோர்சி பாலமா, மோர் மோர் மோர்பி மோர்பி அதை நீங்கள் வந்து சரிப்படுத்துறதுன்னு சொல்லி துருப்பிடிச்ச இதை போட்டிருக்காங்களே. அவர் அவர் பேசுறது அவ்வளவும் பொய்யாக பேசுவார். இப்போ தன் நேற்று கூட சொல்லியிருக்காரு, நான் நிறையா அது என்ன விட்டுருக்கேன், வந்தே பாரத்தை விட்டுருக்கேன். உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு வருகிற நெல்லை எக்ஸ்பிரஸில் பதிமூணு பெட்டிகள் செகண்ட் ஸ்லீப்பர் இருந்தது. இப்போ எத்தனை பெட்டி இருக்குன்னு போய் பாருங்கள், எட்டு பெட்டி இருக்குது. அஞ்சு பெட்டி அதில் குறைச்சிட்டாங்க. இதே போல் நாலு அஞ்சு பெட்டியை இதில் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் குறைச்சிட்டாங்க. இதே செகண்ட் ஸ்லீப்பர் இதே மாதிரி அனந்தபுரியில் குறைச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு தான் எங்கே வைக்கிறாங்க?
வந்தே பாரத்.
வந்தே பாரத்தில். வந்தே பாரத்தில் ஒருத்தருக்கு உட்கார்ந்துட்டு போகிறதுக்கு ஆகிற செலவு என்ன? செகண்ட் ஸ்லீப்பரில். அப்போ ஏழைகளுக்கான இடத்தை மறுக்கிற அவர் எப்படி இதை பேச முடியும்? அதே போல் கேரளாவில் அவர் பேசும்போது, சரி நாங்கள் முஸ்லீம் லீக்கோட கூட கூட்டு வைக்கல, நாங்கள் மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கோம்னு அவர் எதை வச்சு சொல்கிறார்? அப்போ பொய் சொல்கிறார்ல, அப்போ அது மோசடி இல்லை?
ஓட்டுக்காக ஆதரிக்கிறாங்க.
இல்லை, அதைத்தான் நான் கேட்குறேன். நீ அப்போ அவர் பொய் சொல்கிறார். அப்போ காங்கிரீட்டாக என்ன சொல்லணும்? சிபிஎம் அல்லது எல்டிஎஃப் இந்த மாதிரி பண்ணிச்சு, எந்த வருஷத்தில் பண்ணுச்சு? கிடையாதே. அது ஒன்றும் எந்த காலத்துலேயுமே நாங்கள் வச்சுக்கலையே, அது ரொம்ப நாளாச்சு ஆக்சுவலாக. ரெண்டாவது, நீங்கள் வந்து நான் கேட்குறது இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை அவங்க தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு விஷயம் என்னன்னா, நான் பார்க்குறது அவங்க கேரளா ஸ்டோரின்னு ஒரு
ஆமா
என்ன கேட்டாங்க கோர்ட்டில், முப்பத்தி ரெண்டாயிரம் பேரை கன்வெர்ட் பண்ணியிருக்கதா சொல்கிறீங்களே, எங்கேருந்து இந்த ஆதாரம் எடுத்தீங்க? படத்துலேருந்து தூக்குனாங்க.
ஆமா
இப்படி பொய்களை மட்டுமே மூலதனமாக வைத்திருக்கிற, பொய்களை விதைப்பதன் மூலம் அரசியல் அறுவடை செய்ய முடியும் என்று நினைக்கிற ஒரு மனிதராகத்தான் நரேந்திர மோடி இருக்கிறார். அதே போல இந்த சாதுக்கள் என்கிற பெயரில் கொண்டாந்து சேர்க்கிறது இருக்கு இல்லையா, அவங்க அதை திட்டமிட்டு தான் பண்றாங்க, திட்டமிட்டு பண்றாங்க. ஈவன் நீங்க தமிழ்நாட்டில் நமக்கு தொழிலாளிகள் மீது எந்த விதமான பகையும் அல்லது வெறுப்பும் கிடையாது. ஆனால் திட்டமிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ரயில்வே ஸ்டேஷனில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளும் நார்த் இந்தியாவிலேருந்து வந்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த உள்ளுக்குள்ளே ஓடுற வண்டி இருக்கு இல்லையா, அதில் நார்த் இந்தியன் கம்பெனிஸ் நிறையா ஸ்டேஷனில் அவங்க தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ ஓ
அநேகமாக நீங்கள் டிடியில் பார்த்தீங்கன்னா கணிசமான பகுதியினர் வட மாநிலத்தவராக இருக்காங்க. அதே போல் நெய்வேலி ரெக்ரூட்மெண்ட்டில் கணிசமானவர்கள். இங்கே இந்த சி சிபிசிஎல் சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷனில் கணிசமான பகுதியினர் வெளிநாட்டிலேருந்து வந்துட்டாங்க. பிஹெச்இஎல்ல அதே மாதிரி பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்படி பல இடங்களில் தொழில்களை ஆரம்பித்து கொடுப்பதற்கு பதிலாக இவங்க பண்ணுறாங்க. இது மாதிரி அங்கே கேரளாவில் ஆக்சுவலாக அது கடவுளின் தேசம் தானே சொல்லுவாங்க.
ஆமா.
எனவே அங்கே அகோரிகளை அவங்க ஒரு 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 அங்கே நீங்கள் மதம் என்பதே கூட நீங்கள் சமூக சீர்திருத்தத்தோடு சேர்ந்து தான் எழுந்து வந்தது. அதை ஒன்றும் இல்லாமல் நீங்கள் வைக்கம் போராட்டம் என்பது அதைத்தானே குறிக்குது. ஆனால் இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பழையபடியும் இந்த அடிமைத்தனத்தை ஆன்மீகத்தின் பெயரால் கொண்டு வருவதற்கு ஒரு முயற்சி செய்கிறது. மலப்புரம் என்பது இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழும் பகுதி என்கிற காரணத்தினால் அவர்களை மிரட்டுவதற்காக இதை செய்கிறார்கள். அது ஒன்றும் நான் கேரளாவும் தமிழ்நாடும் இதில் தனித்து நிற்கும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, ஒட்டுமொத்தமாக ஊடகங்களில் இந்த ஒரு வாரமாக பார்த்தா முழுக்க முழுக்க சனாதன தர்மம், வேத காலம் எப்படி இருந்தது நமக்கு, கேரளத்தில் வந்து இஸ்லாமியர்களுடைய வருகை, இந்துக்கள் ஆயிரக்கணக்காக கொல்லப்பட்டது, இப்படிங்கிற விஷயங்களை நரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முழுக்கவே அதுதான் பேசுபொருளாக இருந்துட்டு இருக்கு.
இல்லை, நீங்கள் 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 அது வந்து அது அவங்களுடைய இயல்புங்க. நீங்கள் நாய்வால நிமித்திடலாம், ஆனால் ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த பொய் பிரச்சாரங்களை நிமிர்த்த முடியாது. ஏன்னா அது பொய்களால் ஆனது, பொய்களுக்கானது உருவாக்கப்பட்டது. எனவே அவங்க சகட்டு மேனிக்கு பொய் சொல்லிக்கிட்டே போவாங்க. அதில் நீங்கள் சின்ன லெவல்னு நினைக்காதீங்க, ஏதோ கீழே இருக்கிற லெவலில் டாப் டு பாட்டம் அப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் அவங்க மூளைச்சலவையே பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து படையெடுத்து வந்தாங்க போனாங்க வந்தாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போல்லாம் நீங்கள் எங்கே இருந்தீங்க? அந்த காலத்தில் ஆர்எஸ்எஸ் இல்லை, ரைட்டு. பிரிட்டிஷ்காரன் இருந்த காலத்தில் ஆர்எஸ்எஸ் இருந்ததில்லை. இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்கல்ல கலோனியல் மைண்ட் செட்னு, அந்த கலோனியல் மைண்ட் செட்டு, அந்த காலனி ஆதிக்கத்துக்கு எதிராக நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கையை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருப்பீங்க. எனவே அது வெற்று பேச்சு, வீண் ஜம்பம். அதை வந்து கேரள மக்கள் நல்லாவே உணர்ந்தா இருக்காங்க. அவங்க நீங்கள் இந்தியாவிலேயே ஆர்எஸ்எஸ் சாக்காக்கள் அதிகமாக இருக்கிற இடம் கேரளம், மிக அதிகமாக. அது சுதந்திர போராட்டத்துக்கு முன்பிருந்தே அதிகமாக இருக்கிறார். ஆனால் அந்த தலசேரி கலவரத்துக்கு பின்னால் எந்தவித மத வன்முறையும் வராமல் அந்த மக்கள் பாதுகாத்தே வந்திருக்காங்க. மத வன்முறையும் இல்லாமல். இப்போ நம்ம ஊரில் சொல்கிறது மாதிரி நீங்கள் கோவையில் நடந்தது, நீங்கள் நம்ம மண்டைக்காடில் நடந்தது, இந்த மாதிரி இல்லாமல் அந்த ஊர் இருப்பதற்கான காரணம் அந்த மக்களுடைய மதச்சார்பற்ற தன்மை.
மண்டைக்காடு
நீங்கள் வந்து வாவரை வணங்காமல் போ என்று நீங்கள் ஐயப்ப பக்தர்களுக்கு கட்டளையிட முடியுமா? இதை அவர்கள் வழிபட்டு கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் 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 நாகப்பட்டினம் நாகூர் தர்காவுக்கு போகிற ஆள் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு அதே போல் இன்னொரு இந்து கடவுளை அவர் கும்பிடுற கடவுளை கும்பிட்டு போகிறது நம்முடைய ட்ரெடிஷனாக இருக்குது. இந்த சாமிக்கு ஒரு கும்பிடு, அந்த சாமிக்கு கும்பிடு, இதில் என்ன இருக்குது? தமிழ் ட்ரெடிஷன் இருக்குல்ல, அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண் அப்படிங்கிறதெல்லாம் எதோட சேர்ந்தது? ஆக்சுவலாக நீ வந்து எல்லாத்தையும் ஒன்றா பார்க்குற இந்த தன்மை தான் நம்ம மக்களுடைய தன்மை. அதை மாற்றுவது, இதை தவிர வேறு எதுவும் ஆர்எஸ்எஸ் கிடையாது. சொல்லட்டுமே, நேற்று பிரதமர் வந்தார்ல, பதினோரு மாதம் நாங்கள் பெருசாக இமயமலையே நகர்த்தி வச்சுட்டோம்னு சொல்கிறார்ல. தமிழ்நாட்டில் ஒரு தொழிற்சாலை, பத்து பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு தொழிற்சாலையை நான் உருவாக்கினேன் என்று அவரால் சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல? தமிழ்நாட்டில் நான் வந்து நிறையா ஸ்டேஷனை கட்டினேன்னாரு. ஸ்டேஷன் அல்ல, அது கட்டடம் கட்டுவது. ஆனால் அதே சமயத்தில் புதிய பாதைகளை போடுவது என்பது மிக முக்கியமானது.
ம்
இந்த பாதைகளை வலுப்படுத்துவது என்பது முக்கியமானது. புதிய ரயில்கள் விடுவது என்பது முக்கியமானது. இதையெல்லாம் செஞ்சாரான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டார். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, நான் கட்டடம் கட்டி வச்சிருக்கேன் பார்.
என்டிஏ கூட்டணி வந்தா இங்க முதலீடுகள் எல்லாம் வரும், இப்ப தமிழ்நாட்டுக்கு முதலீடே வரல, வேற மாநிலங்களுக்கு போகுது அப்படின்னு பேசுறாரு.
வின்ஃபாஸ்ட் எங்கே வந்திருக்கு?
தமிழ்நாட்டுக்கு தானே வந்திருக்கு. வேறு மாநிலத்துக்கு குஜராத்துக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்? அவர் என்ன சொல்லியிருக்கணும், குஜராத்துக்கு இவ்வளோ வந்திருக்கு, தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ வரலைன்னு பேசணும் இல்லையா? அப்படி தானே பேசணும். நீங்கள் ஒப்பீட்டளவில் எனக்கு தெரிஞ்சு இந்த அரசாங்கம் அதில் ஒரு கூடுதலாக முயற்சி எடுக்குது. நான் என்ன சொல்ல, ஆர்கனைஸ் செக்டார் எம்ப்ளாய்மெண்ட்டு தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கே அதிகமாக இருக்குது? ஆர்கனைஸ் செக்டார். இன்னைக்கு முதலமைச்சர் பேசுகிற போது சொல்கிறார், நாங்கள் தோல் பொருளில் எங்கே இருக்கோம், இதில் எங்கே இருக்கோம். தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிற்கு நீங்கள் ஜவுளி தொழில் பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கு. ரெண்டு நாளாக பேசிகிட்டு இருக்காங்க, நீண்ட நாட்களாக பிரச்சனை, இப்போ ரெண்டு நாளாக அது முன்னுக்கு வந்திருக்கு. நீங்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? பின்னலாடை தொழில் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டிருக்கு, பேசியிருக்கணுமா இல்லையா?
ஆமா,
இது எதையும் பேசாத ஒருத்தர் வெற்று வாய்ச்சவடாலை பண்ணி கொண்டு போகிறார் என்பதை தவிர அதில் என்ன இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இவங்க வந்த பிறகு விட்ட ஒரு புது ட்ரெயின் சொல்லுங்கள், தென் மாவட்டம் எதுவும் கிடையாது. இன்னொன்று எனக்கு ஒரு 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 சந்தேகம் இருக்குது. ஆக்சுவலாக அதை இன்னும் செக் பண்ணணும். திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில் ஓடின ரயில் பட்டிகளை காணாமல் போய் புதிய அந்த பழசான புதுசுன்னு நான் சொல்கிறது அந்த ரயில் பெட்டி நேற்று தயாரித்து நீங்கள் கொண்டு வந்ததில்லை, வேறு எதுலேயோ இருந்து எடுத்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அத்தனையும் உடஞ்சதாக போட்டிருக்காங்க. நீங்கள் இது பாண்டியனுக்கு பொருந்தும், இது அதே போல் நீங்கள் கன்னியாகுமரிக்கு பொருந்தும், நெல்லை எக்ஸ்பிரஸுக்கு பொருந்தும். நீங்கள் போய் பாருங்கள், எல்லாத்தையும் பாருங்கள். ஆக்சுவலாக தமிழகத்தை சீரழித்து கொண்டு இருக்கிறார்கள். இது கேரளாவையும் அவங்க எப்படியாவது டார்கெட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் கேரளா மக்கள் அவங்க வந்து இது எல்லாத்தையும் சேர்த்தே கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இந்த சபரிமலையை சுற்றியும் ஒரு அரசியல் ஓடிட்டு இருக்கு. இப்போ என்ன பேசுறாங்கன்னா, சபரிமலையை சுற்றி கிறிஸ்தவ ஆலயங்கள் நிறைய பெருகிருச்சு, அங்கே இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களுடைய கையிலையும் இஸ்லாமியர்களுடைய கையிலையும் இருக்கு, எப்படியாவது சபரிமலையை கிறிஸ்தவ ஆலயமாக்குறதுக்கான முயற்சியை, கிறிஸ்தவ மயமாக்கக்கூடிய முயற்சியை இவர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை, அவங்க அதைத்தானே சொன்னாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தை கன்னிமேரி மாவட்டமாக மாற்றப்போகிறார்கள் என்று ஆரம்பித்தாங்க. அவங்க எங்கேயாவது கலகம் செய்ய புறப்படும் போது இப்படி தான் பண்ணுவாங்க. சரி, இவ்வளவையும் இவங்க இப்போ இல்லை, ஆக்சுவலாக யூடிஎஃப் தான் நிறைய இடத்துல ஜெயிச்சது. ஆனால் சபரிமலை இருக்கிற பத்தனம்திட்டால இவங்க ஏதாவது ஜெயிச்சாங்களா? அந்த பஞ்சாயத்து இவங்க ஜெயிக்க முடிஞ்சதா? உண்மையிலேயே அது கிறிஸ்தவர்கள் ஆக்கிரமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருந்தா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இவங்களுக்கு ஆதரவாக தானே ஓட்டு போட்டிருக்கணும். ஏன் எல்டிஎஃப்க்கு ஓட்டு போட்டாங்க? மக்களாக இருக்கட்டும், கடவுளாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகள் தான் பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதை புரிந்தே வைத்திருக்கிறார்.
தொடர்ந்து பேசுவோம் தோழர். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.